வணக்கம் பிரதர், நண்பர்களே, நம்பிகளே. ஏன்னா இப்போ தான் நான் வந்து கோட் படம் பார்த்துட்டு வந்தேன். பா அதாவது நம்ம வந்து இந்த கடைக்கு போனால் இது இது தாண்டா இருக்கும், அந்த கடைக்கு போகலாம் எல்லாமே இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிட்டு போவோம். அங்கே போனால் சில ஐட்டங்கள் தான் இருக்கும், நம்ம நினச்சது எதுவும் இருக்காது. ஆனால் இங்கே என்ன இருக்குன்னா எதிர்பார்க்காத அத்தனையுமே நம்மளுக்கு கிடைக்கிறப்போ ஃபுல் திருப்தி ஆகும்ல. அது மாதிரி இன்றைக்கி நான் பார்த்த கோட் படத்தில் அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டு. அதாவது நம்ம விஜய் சார் அவர்கிட்ட சொல்லவே வேண்டாம், டான்ஸாக ஒரு படத்தில் தயாரிப்பாளர் சொல்லியிருந்தார், டான்ஸாக இருக்குது, ஃபைட்டாக இருக்குது, சென்டிமெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார்ல. அது மாதிரி அதையும் தாண்டி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள், நிறைய ஆர்டிஸ்ட்டு, அத்தனை ஆர்டிஸ்ட்டுக்குமே கரெக்டான தீனியை வந்து இந்த படத்தில் வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் அல்டிமேட் படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச தரப்பு ரசிகர்களுக்கு வச்சு கொண்டாடுற அளவுக்கு உண்டான ஒரு படம் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நான் இப்போ நான் பார்த்துட்டு வந்தேன், ஃபுல் தேர்ட்டி பர்சன்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம். கண்டிப்பாக விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். மற்ற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நிறையா படங்களுக்கு வந்து நிறையா பேர் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே சொல்கிறது எல்லாமே நம்ம எதுவுமே கேட்காதீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த படம் கண்டிப்பாக எல்லாம் போய் தியேட்டரில் பாருங்கள். ரொம்ப அல்டிமேட்டான ஒரு படம். நம்ம கோட் வெங்கட் பிரபு சார் வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், எப்படியெல்லாம் ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத மைண்டில் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா சீன்ஸையும் நல்ல ஒரு ஃபீலில் கொடுத்துருக்குறாரு. கண்டிப்பாக எல்லாம் தேட்டரில் பாருங்கள். கோட் மிஸ் பண்ணிடாதீங்க.